ஐந்து கோடியே இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா அமைச்சர் கயல்விழி துவக்கி வைத்தார். தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு கிராம பஞ்சாயத்துகளில் சுமார் ஐந்து கோடியே இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளரும் திருப்பூர் மாநகராட்சி நான்காவது மண்டல குழு தலைவருமான இல பத்மநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் கலந்து கொண்டு சுமார் ஐந்து கோடியே இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளுக்கு பூமி பூஜை செய்து வைத்தார். மாம்பாடியில் ஊராட்சியில் எம்ஜிஎஸ்எம்டி திட்டத்தின் மூலம் ரூபாய் நூற்றி ஆறு புள்ளி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் குமாரசாமி கோட்டை தார் சாலை முதல் தொட்டிப்பாளையம் தார் சாலை வரை பலப்படுத்தும் பணி, ஊராட்சி ஒன்றிய பொது நிதி மூலம் சுமார் பனிரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய நியாய விலை கடை கட்டிடத்தை திறந்து வைத்தார். மேலும் எம்ஜிஎஸ்எம்டி திட்டம் மூலம் பதினாறு புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆவின் பால் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்தார். அலங்கியம் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய பொது நிதியிலிருந்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இஸ்லாமிய சமுதாய மயானத்திற்கும் சுற்றுச்சூழல் அமைக்கும் பணி, அலங்கியம் வார்டு எண் ஐந்து பகுதியில் ஊராட்சி ஒன்றிய பொது நிதியிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி துவங்கி வைக்கும் பணியையும், தாளவாய்ப்பட்டினம் ஊராட்சியில் எம்ஜிஎஸ்எம்டி திட்டம் மூலம் முப்பத்தி மூன்று புள்ளி இருபத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தாராபுரம் சாலை முதல் ஐயம்பாளையம் சாலை வழி பாம்பையன் புத்தூர் சாலை வரை பலப்படுத்தும் பணி துவங்கி வைத்தார். நஞ்சியம்பாளையம் ஊராட்சியில் எம்ஜிஎஸ்எம்டி திட்டம் மூலம் ஐம்பது புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் தாராபுரம் ரோடு முதல் திருப்பூர் ரோடு வரை சாலை பலப்படுத்தும் பணியை துவக்கி வைத்தார். பொட்டிக்கப்பாளையம் ஊராட்சியில் எம்ஜிஎஸ்எம்டி திட்டத்தின் மூலம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் தூங்காதே சாலை முதல் பல்லாக்கோவில் சாலை வரை சாலையை பலப்படுத்தும் பணியை துவக்கி வைத்தார். மொத்தம் ஐந்து கோடியே இருபத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு வழக்கு திட்ட பணிகளை அமைச்சர் கயல்விழி தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.